ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா மும்பை இந்தியன்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் இடையிலான செம்ம போட்டி இன்றைக்கி நடக்க போகுது. இந்த போட்டியில் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு யுவராஜ் சிங் மேலே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னாக்கா இப்போதைக்கு வந்து தேர்வுக்குழுவுடைய தலைவராக இருக்கிற வந்து பிரசாந்த் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இப்போதைக்கு வந்து யாரெல்லாம் நல்லா விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து டீமை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம், 15 பேர் கொண்ட அணியை. அதனால் வந்து இவங்களுடைய ஃபார்ம் எப்படி மாறுதோ அதை பொறுத்து தான் வந்து அணியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வீரர்கள் வந்து நல்ல ஃபார்மில் இருந்த வீரர்கள் இப்போ வந்து ஐபிஎல்ல வந்து ஃபார்ம் அவுட்டில் போயிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்துருந்தாரு யுவராஜ் சிங். அதனால் இவரை உற்று நோக்குறாங்க. பட் இவர் அணியில் சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னாக்கா இப்போதைக்கு அணியில் வந்து எப்படி கேட்பாங்கனாக்கா பேட்ஸ்மேனாக மட்டும் பார்க்காம நல்ல ஒரு ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸும் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து இன்றைய போட்டியில் வந்து ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேனாக ஹிட்டராக வந்தும் ஒரு நல்ல சில ஃபீல்டிங் கேட்ச்களை பிடிக்கும் பட்சத்தில் அவருடைய எண்ணம் வந்து கண்டிப்பாக பிரதிபலிக்கும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனால் ஆல்ரெடியாக நிறைய பிளேயர்கள் இருந்தாலும் கூட யுவராஜ் சிங் கிட்ட இருக்கிற இது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா மிடில் ஆர்டர்ஸில் யாரும் இப்போ இல்லாத இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து செம்ம ஹிட்டிங்கை இவர் விளையாடுறதை பார்த்து கண்டிப்பாக அணியில் இடம் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே வந்து யுவராஜ் சிங் இதை எப்படி அழகாக பயன்படுத்த போகிறான்னு சொல்லிட்டு பொறுமையாக பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்ச்சில் வந்து யுவராஜ் சிங்கோட ஃபயரான ஆட்டம் எப்படி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? கண்டிப்பாக வந்து உலகக்கோப்பைக்கான சான்சஸை அவர் இன்க்ரீஸ் பண்ணுவாரா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.